புலம்பெயர் தமிழர்களை ஏமாற்றி 15 கோடி ரூபாய் நிதியை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பெற்றுள்ளதாக அனுர அரசாங்கத்தினால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது இவ்வாறு மக்களை ஏமாற்றி பணத்தை பெற்றதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான நிதி உட்பட தனது காருக்கு தவணை பணம் கட்ட காசு இல்லை என வெளிநாட்டவர்களிடம் காசு சேர்த்தவர் இன்று 15 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பில் மக்கள் நன்றாக உணர்ந்து கொண்டுள்ளனர். ஊழலை ஒழிக்கப் போகிறேன் என சாவகச்சேரியிலிருந்து வந்தவர் இன்று கொழும்பில் நாமலின் வீட்டை சுற்றித் திரிகிறார். ஒருவேளை ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக வரலாம் என கனவு காணலாம். சுகாதார அமைச்சராக வந்தால் ஊழல் செய்யலாம், கஞ்சா கடத்தலாம் என நினைத்தாரோ தெரியவில்லை. அவரிடம் காசு கொடுத்து ஏமாந்து புலம்பெயர் தேசத்தவர்கள் இருந்தால் இலங்கை நீதித்துறையை நாடினால் அவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முடியும். அத்துடன் அவருக்கு சிறை தண்டனையையும் பெற்றுக் கொடுக்க முடியும். புலம்பெயர் தேசத்தவர்களை ஏமாற்றி 15 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான சொத்துக்களை சேர்த்துள்ளார். அவர் விடுதலை புலிகள் அமைப்பை காட்டிக் கொடுத்த பரம்பரையைச் சேர்ந்தவர். அவரது உடலில் ஓடுவது காட்டிக் கொடுக்கும் பரம்பரையைச் சேர்ந்தவர்களின் ரத்தம். துறைமுகத்தில் விடுவிக்கப்பட்ட 350 கொள்கலன்கள் விடுதலை புலிகளுடையது என காட்டிக் கொடுத்தார். அவர் என்ன நோக்கத்திற்காக அது தொடர்பில் பேசினார் என எங்களுக்கு நன்றாக தெரியும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் காலத்தில் என்னிடம் லீசிங் காசு கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை. இந்த அக்கௌண்ட் நம்பரை எல்லாம் கொடுத்து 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 புலம்பெயர் தேசத்தை ஏமாற்றி பணம் சம்பாதித்தவர்கள். உண்மையாகவே நாங்கள் பணிவாக கூறுகிறோம், புலம்பெயர் தேச உறவுகள் இவர்களுக்கு பணம் வழங்கி இருந்தால் நீங்கள் என்ன காரணத்துக்காக வழங்கினீர்கள்? உங்களை ஏமாற்றி இருந்தால் நீங்கள் எமது இலங்கையில் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் நீங்கள் பணம் அனுப்பியது ரிசீட் இருக்கும், தொடர்பு இருக்கும். வெளிநாட்டிலிருந்து அவருக்காக பணம் சேர்த்தவர்கள் இருக்கிறார்கள், அவர் உறவுக்காரர்கள். அதற்கு எதிராக நீதித்துறை நாடும் பட்சத்தில் அங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்திலும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அவருக்கு. அதனால் நாங்கள் கேட்கிறோம், இவருக்கு பணம் அனுப்பி ஏமாந்திருந்தால் எமது யாழ்ப்பாணத்தை இலங்கையில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் அவருக்கு பணம் இல்லாமல் குறுகிய காலத்தில் 15 கோடிக்கு சொத்துக்கு அதிபதியாகிவிட்டார். அது நான் கூறவில்லை, அவரே கூறுகிறார். அவரது அண்ணா இயக்கத்திற்கு பணம் இல்லை என்று 2000 ரூபாய்க்கு வேலைக்கு போனதா.
தேசத்தை மீட்க போகிறோர் என்று பார்லிமெண்ட்ல கத்துறார். ஆனா 2000 ரூபாய்க்காண்டி சம்பளத்துக்கு தான் இயக்கத்துக்கு போனவர் தமிழ் விடுதலை போராட்டத்தில் அவரே சொல்லி இருக்கிறார். அவர் காட்டிக் கொடுக்கும் பரம்பரையைச் சேர்ந்தவர். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், 300 சட்டம் கண்டெய்னர் வந்தது தமிழீழ விடுதலை புலிகளின் கண்டெய்னர் என்று பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார். எங்களுக்கு அதை என்னத்துக்காக கூறியிருந்தார் என்று தெரியும். அவர் ஒரு காட்டி கொடுக்கும் பரம்பரை. அவரது அப்பாவும் காட்டி கொடுத்ததாக தான் கூறுகிறார்கள். அதனால் இந்த காட்டி கொடுக்கும் பரம்பரை ரத்த பிளட்டில் ஓடும். அதனால தான் காட்டி கொடுக்கிறார் 300 கண்டெய்னர்.